ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் துளசிகன். இந்த வீடியோ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் அதிசய விநாயகர். இந்த விநாயகர்ன்ற பேரில் அதிசயம் இருக்குது. அந்த விநாயகரில் என்ன அதிசயம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவாக பார்ப்போம்.
இது அதிசய விநாயகர் கோயில் தான் சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு பேர் அது நினைக்கல. அதிசயம் வேண்டாம். அந்த இதில் ஒரு சின்ன ஒரு மரம் இருந்தால் அந்த மரத்துக்குள்ள ஒரு இது தேங்காய் வந்து ஒரு பிள்ளையார் முகம் மாதிரி இருந்த அவன் தேங்காய் பிள்ளையார் முகம் இருக்குது. அது வந்து பார்த்தா பிள்ளையார் ரெண்டு தான் அது அதிசய விநாயகர் ரெண்டு அது பேர் வந்தது. அதுக்கு
மூலஸ்தானம் பார்த்தீங்களா அந்த கோயிலில்?
மூலஸ்தானம் இருக்கு. என்ன
சிலையா இருக்கா இல்லை இந்த தேங்காய் வழிபடுறவையா?
இல்லை இல்லை. ஆ ஓ தேங்காய் அங்கால வெளியால் வச்சு வழி போட்ட வெளி பெண்ணடி இப்போ தேங்காய் இருந்தா தேங்காய் முந்தைய காலம் இருந்தது.
தேங்காய் வழி
தேங்காய் இருக்கான கொஞ்சம்.
மூலஸ்தானத்துக்கு பின்னுக்கு ஒரு கல் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா
அதுதான் அந்த கோயில். அந்த முத ஆதி முதல் அதுதான் அந்த கோயில்.
அந்த கோயில்? ஆனால் உங்களுக்கு எவ்வளோ காலமாக அந்த கோயில் இருக்குன்னு தெரியா என்ன
இப்போ எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ ஒரு 25 வருஷமாக எனக்கு தெரியும். அதுக்கு முன்னமே அந்த கோயில் தான் தோன்றிய உருவாயின கோயில் அந்த கோயில்.
இது? சரி, இது சரியா இந்த இடத்தை பற்றி சொல்லுங்க.
சரி.
இது எங்கே சரியா இந்த இடம் எப்படி சொல்லணும்?
ஆ இது விசுவமடு தான்.
விஸ்வமடு இந்த சின்ன சின்ன குறிச்சி மாதிரி சின்ன
இது விசுவமடு என்ன சொல்கிறது? விசுவமடு குறிச்சி இதுக்கு இது படுத்து வேற.
இல்லை. சரி,
சரி.
இப்போ நாங்கள் வந்து வழிப்போக்கர் கதையை கேட்டாங்க. அது மாதிரி இந்த கதை இந்த கோயிலை வீடியோ எடுக்கக்கூடிய அந்த மதம் என்ன என்ன கதை சொல்கிறான்னு கேட்போம்.
இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
இது விஸ்வமூரில் இந்த பிள்ளையார் கோயிலை அதிசய விநாயகர் கோயில் என்று சொல்றது. இது இந்த குடியேற்றங்கள் இங்கே உருவாக்கிக்க, படித்த வாலிபர் திட்ட குடியேற்றங்கள் உருவாக்கிக்க இந்த விஸ்வம் மேற்கு என்ற பகுதியில் ஒவ்வொரு தரம் வந்து காணிகளை பிடிச்சி காடுகளை அழிச்சு தோட்டங்களுக்காக தயார்படுத்தி கொண்டிருக்க ரோட்டில் இருந்து முல்லைத்தீவு ரோட்டிலேருந்து மூன்றாவது காணிக்குள்ள, அதாவது வேறு நாகராசான்னு சொல்றது, அவருக்கு ஒரு அடைமொழியாக சுருட்டு நாகராசா அவற்றை காணிக்குள்ள இங்கே இளைஞர்கள் அந்த நேரம் வந்த இளைஞர்கள் கிணறு வெட்டி கொண்டிருக்க ஒரு கல் ஒன்று தென்பட்டது. பின்ன அந்த கல்லை தென்பட்டேக்க எல்லாருமா சேர்ந்து சுருட்டு நாகராசா, மற்ற அந்த பெரியண்ணை என்று சொல்கிற பெரியண்ணை, மற்ற
உங்களோட அப்பா.
எங்களுடைய அப்பா, மற்றது அவையோட வயது ஒத்த ஆட்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த கல்லை வெளியில் இழுத்தெடுக்கணும். எடுத்தெடுக்க அந்த கல்லில் அப்படி ஒரு உருவம் இருந்திருக்கு. அரசமார் பயன்படுத்துகிற அந்த கமண்டல உருவமும் அந்த கல்லில் செதுக்கப்பட்ட கருங்கல்லில். மற்ற பக்கம் ஒரு காகம் உண்டு வடைய வச்சிருக்கிற மாதிரியும், இங்கேருந்து நரி ஒன்று அதை சொல்ற அந்த காகம் பட சுட்ட கதை என்று நாங்கள் அந்த பரம்பரை பரம்பரையாக கதைக்கிற கதையை சிற்பமாக கிடைச்சிருக்கு. அது கீழே அந்த நேரம் ஏதோ ஒரு சின்ன மூன்றோ ரெண்டு நாணய வடிவிலான துணியில கட்டி கிடந்த என்று சொன்னவே. அதுக்கு பிறகு அந்த கல்லை தூக்கிட்டு வந்து இந்த ஒரு காணியில வச்சுட்டு அதை தெய்வமாக வழிபட்டு கொண்டு அது அதிசயமாக கிடைச்சபடியாக அதிசய விநாயகருடைய பேரை வச்சு ஆரம்பிச்சு இன்றைய பிரம்மாண்டமாக வந்திருக்குது. இது இப்போ கோயில் நிர்வாகங்கள், தலைவர், செயலாளர் எல்லாம் இருக்கணும். அந்த ஊர்மனையில நீங்கள் கேட்டுக்கணும். நான் அறிஞ்சது.
இப்போ இந்த மதன்னு சொன்ன கதையை கேட்டிருப்போம். மதன்னு சொன்ன கதையிலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு காடை வெட்டி ஒரு குடியேற்றம் வருது. அந்த குடியேற்றம் ஒரு விவசாய தேவைக்காண்டியோ ஒரு கிணறு தேவைக்காண்டியோ கிடங்குகின்றது. அந்த கிடங்கு வெட்டைக்கு நடக்குன்னு சொன்னால் ஒரு கல் தட்டுப்படுது. அந்த கல் தட்டுப்பாடு எடுத்து பார்த்தா அதில் ஒரு படம் குறிச்சிருக்குண்டா. இந்த காட்டுக்குள்ளே இருந்த ஒரு கிடங்குள்ள அதாவது மண்ணால் மூடப்பட்ட இந்த கல் எந்த காலத்துக்குரியது, எந்த சமுதாயத்தை சார்ந்த, எந்த மக்கள் வந்து அதாவது வந்து இந்த இதுக்கு இது ஒரு குடியேற்றம், இது முதலும் ஒரு குடியேற்றமாக, இது ஒரு முதல் ஒரு கிராமமாகவோ இல்லை பெரிய நகரமாகவோ இல்லை பெரிய மண்ணாட்சியாகவோ இல்லை பெரிய ஒரு இதாக வந்து இந்த இடம் இருந்திருக்கும். அது எந்த காலத்துக்குரியது என்ற கேள்வியோட இந்த கல்லை பற்றி பார்ப்போம். மதன்னு சொல்லியிருந்தால் இந்த பின்னுக்கு ஒரு கமண்டலம் இருக்குன்னு சொல்லி, அது கமண்டலம் இல்லை, கடாயுதம். நானும் அந்த டைமில் எனக்கு யோசிக்கிறேன். நான் பிறகுதான் கமண்டலம்னா தீர்த்தம் கொண்டு போகிறது தான் கமண்டலம். படத்தில் குறிக்கப்பட்டுள்ளது வந்து என்னன்னு சொன்னால் கடாயுதம். இப்படியே வச்சுக்கொண்டு மூன்றாவது ஒரு நபர் வந்து இதை பற்றி சொல்லினோம். இதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு குழப்பம் இருக்குது. இதை வந்து விவசாயத்துக்காண்டி தோண்டினவையா இல்லைன்னு சொன்னால் கிணறு தோண்டினவையான்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் அங்கே போய் பார்ப்போம்.
இதில் கிணறு இருந்தா முதல்? இதில் முதல் கிணறு இருந்தா?
இதுலன்னா இதுல இருந்த பெரிய கிணறு ஒன்று இருந்தது. இந்த கிணத்துக்கு இடையில பெரிய பெரிய இந்த கிணறு வெட்டைக்குள்ள பெரிய கல் ஒன்று வந்தது.
ஆ ஆ
அந்த கல்லை இதுல தான் கோயில் இருந்ததான்.
ஆ
இருந்த உடனே வேற என்ன சரிக்கணும்னு சொன்னா பிறகுதான் அந்த இடத்த பொது இடமாக்கி தான் இந்த கல்லை கொண்டு அங்கே வச்சது கோயில்.
ரைட். இதில் முதல் கோயில் இருந்தா இல்லை கிணறு வெட்டே கல் வந்தா?
கோயில் இல்லை, எங்கட மாமா தோட்டம் கிணறு வெண்டைக்குள்ள பிள்ளையார் சிலை இதுக்குள்ள இருந்து வந்தது கீழே இருந்து.
ஆ
அப்போ அதை கொண்டு போய் அதில் வச்சபடியே கருங்கல்லுன்னு வந்தது. அது சின்ன வேறண்டு அதுக்கு தனி இடம் எடுத்து
எலி, நாய், அப்படி காகம் எல்லாமே.
இது பெரிய ஒரு துரோகம் மாதிரி கிடந்தது.
இப்போ இந்த கிணறு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அப்புறம் மூடப்பட்டதா இல்லை
இப்போ நான் தான் மூடணும். நான் கல்யாணம் செய்த பிறகு இப்போ 10 வருஷமா ஆச்சு. என்ன சொல்லி பெரிய கிணறாக இருந்தது. இப்போ தான் நான் தண்ணி இருந்தது.
தண்ணி இருந்தா இல்லை தண்ணி இல்லாமல் இருந்தா?
நாங்கள் அப்புறம் நிலையம் பார்த்தா போல் அங்கே வீட்டுக்கு நிலையம் அங்கே வீட்டுக்கு இப்போ இந்த கிணத்தை மூடி போட்டு நல்ல தண்ணி இருந்தது.
ஆ ரைட். ஆ அங்கே
மூடி போட்டு அங்கே அங்கே எங்கள் நிலையத்துக்காக அங்கே போட்டோம். ரெண்டு இதால் வச்சா வீடு கட்டையிலான்றதுக்காக.
சரி.
ஆனால் பெரிய அந்த அவ்வளோ வேணும் துறவோம், பெரிய துறவு, பெரிய கிணறு.
ஆ பெரிய இதாக இருந்தா?
பெரிய கிணறுனா தண்ணி அந்த வேம்பு இருக்குல்ல, அந்த வேம்புல இருந்து அந்த தண்ணி இருக்கு பாருங்க, இவ்வளோ பெரிய உறவு.
ஆ இந்த சாம்பலுக்கு அவ்வளோ அவ்வளோ தூரம்? ஓ ஓ ஆ
நானும் இப்போ இவ்வளோ மூடி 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 கொண்டு வந்துட்டேன். இன்னும் தொந்து இங்கே பாருங்க, இவ்வளோ பள்ளமாக கிடக்கு.
ரைட் ரைட் ஓகே.
மழை பெய்தால் இன்னும் தண்ணி நிற்குது.
தண்ணி நீங்கள்.
இந்த போல பள்ளம் பாருங்க, கிணறு இறங்க நடந்தான் பள்ளம் அவ்வளோ.
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
அதிசய விநாயகர் வீதியா அதிசய விநாயகர்ன்ற சிலை வந்து புலோன்சர்ன்ற காணி உள்ளேக்கு அந்த கல் வந்தது. அந்த கல்லை சொரணம் ஐயாவும் ஞானம் ஐயாவும் எங்களோட அப்பா அவையெல்லாம் சேர்ந்து தான் அந்த கல்லை கொண்டு வந்து ஒரு ஆலமரத்துக்குள்ள வச்சு கும்பிட்டது. அதில் இருந்து தான் இந்த கோயில் பிறகு அவை நிர்வாகத்துல இருந்து விளத்தினோன்னா பிறகு சொரணமும் அவையெல்லாம் நிர்வாகத்தை விளத்தினோன்னா பிறகு பாதரையா சமூகம் பேக்கரி செல்வா அவையெல்லாம் வந்து இந்த மக்களும் சேர்ந்து தான் அசவிநாயரண்டு ஆலயத்தை உண்டாக்கி இப்போ இந்த அளவு சிறப்பாக இருக்கிறார் பிள்ளையார். மற்றது அந்த ஆதி பிள்ளையார்ன்றது பின்னுக்கு இருக்கிறார், அசவிநாயகர் கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிறார்.
ஆமாம்.
அவரை அடக்க கிடக்கல அப்படியே வச்சிருக்கணும். மற்றது
இப்போ நீங்கள் சொன்ன அந்த கல் வந்து அந்த ஆதி பிள்ளையார், அதில் பிள்ளையார் படம் இருக்கா?
ஆதி பிள்ளையார். ஓ, பல நாய் ஒன்று இருக்கு ஐயா, காகம் பறக்கிற மாதிரி ஒரு உருவம் இருக்கு, பிள்ளையாட்ட சிலையும் இருக்கு.
ஓ,
அந்த இல்ல அந்த கல்லுல அந்த ஓவியமா இருக்கு, ஒரு சின்ன சின்ன அடையாளமா தெரியுது.
மேற்கு இல்லை. ஆ, தெரியும்.
அது பெரிய கல்லு. அந்த கல்லை தூக்கம் இல்ல பறிக்க கிளப்பவும் ஆனால்தான் நிக்கிறீங்க. அந்த இருக்கிற தலைவர்மார் வேற ஆக்களும் வந்து சொன்னவ நேரா அங்க அந்த சுவரோட தூணை வச்சுட்டு அதுக்குள்ள கொண்டு வைப்போம், இதில் ஒரு சேர்ப்பில்லாத இடத்துல கிடக்கண்ட பாதர் ஐயா சொல்லி போட்டார்.
ஆ,
அது இதுல வந்தவ வச்சிச்சினியோ அதை ஒரு தரம் கிளப்பப்படாது, மரத்தையும் பட்டி போட்டுனேன் கல்ல கிளப்பப்படான்னு அதே இடத்துல இருக்கிற எங்கட பிள்ளை உழைக்க தான் வந்தது.
உலேகா வந்தோ இல்லை கிணறு வெட்டைக்கு வரையில?
இல்ல இல்ல, உழுது கொண்டு போய்க்க தான் அந்த கல் வந்தது.
எங்களுக்கு சொன்னது கிணறு வெட்டைக்கு வந்தாங்க.
இல்ல இல்ல, உழுது கொண்டு போய்க்க தான் அந்த கல்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள்
ஓ, ஞாபகம் எனக்கு. நாங்க சின்ன பிள்ளையில எங்கட அப்பா சுகாதாரங்கள் மிஷினை கொண்டு வந்து கட்டி இழுத்தது.
ஆ ஆ
எங்கட அப்பா கட்டித்தான் இழுத்து கொண்டு வந்தவ அந்த பெரிய கல் தான். பார்த்துருக்குறீங்களா கல்ல?
ஓகே, இப்போ பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். கோயில் அது பக்கத்தில் மில்ல எங்களுக்கு கேட்குறதுக்கு.
ம்.
அப்போ அந்த பூர்வீகம் இந்த முதல் ரெண்டா கிளாஸ் போகணும் வந்தாங்க.
மற்றது அது இப்ப நான் என்னண்டு வந்தது, நான் அதுக்கு பிறகு நாங்களும் சின்னாக்களா
உங்களுக்கு ஏதாவது இப்போ எந்த பகுதிக்கான இது வந்து இப்போ சொல்லியிருக்கீங்களா உங்களுக்கு யாராவது?
அந்த அது நாங்க சின்ன எங்களுக்கு இந்த எத்தனை பிறகுதான் அது செய்திருக்கணும். நான் பிறந்து 41 நாள் நாங்க விஸ்வனுக்கு வந்துட்டோம்.
அப்ப அக்கா, இது காடு வெட்டி தான் இந்த இடத்துல வந்த நீங்க.
ஓ, நாங்க ஒரு
அப்ப காடு வெட்டி வரைக்கும் அந்த காடு வெட்டி உள்ள வரைக்கும் வந்த அதுக்கு முற்பட்ட காலங்கள்
அவையெல்லாம் முன்னுக்கு வந்துட்டுனே ஐயா. அதுல வந்துட்டுனா ஏன்டா அதுல கொஞ்சம் பேர் கூடுதலா வந்த வேறண்டா சமூகம் பொஞ்சு வாசையா சொரணம் அவர் வந்தெல்லாம் முன்னுக்கே வெட்டிட்டுனா காடு சிவசக்தி என்று அவையெல்லாம் வந்த வழியா தான் அவையிற காணிதான் இது கிடந்தது.
சரி அம்மா,
அது எங்களுக்கு அது எப்படி யாரை கேட்டாலும் அந்த ஆதி பிள்ளையாரை சொல்லுவினேன் உங்களுக்கு.
அதான் அந்த காடு வெட்டியக்க வந்தது என்ன வந்தது.
ஓ, காடு வெட்டி உழைக்க, அதுவும் சொனத்தின் மிஷினால உழைக்க தான் அந்த சாமி வந்தது.
நாங்கள் அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த வீட்டில் இருந்தாங்க அப்படி சொன்னாங்க. இந்த வீட்டில் அதுக்கு பெருசாக தங்களுக்கு தெரியாம சொன்னாங்க.
ஓ,
ஆனா பெரிய சதுர கிணறு மாதிரி அதில் இருந்தாலும் அந்த கிணறு கிண்டேக்கு வந்த மாதிரி தான் அவர் சொன்னவர்.
சொல்லி அந்த
அவ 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 அது
மதனுக்கு என்ன மாதிரி ஞாபகம் இருக்கு?
எங்கட அப்பா சொல்லிக்கும் அந்த தோட்டம் செய்து உழுத பட்டேக்க எல்லாரும் சேர்ந்து வேண்டிய அப்பாக்கள் எல்லாரும் சேர்ந்து
கிணறு.
4 பேர் தான் கொண்டு வந்தாக்க 4 பேர் தான்.
எல்லாம் கையில தூக்கி கொண்டு வந்து
சொரணம், ஞானம், மோகனதாஸ், எங்கட ஐயா, இவர் தான் அதுல இருந்தார். அப்ப அவ்வளோ
எங்கட அப்பா பெரிய
இருந்தாங்க.
காட்டுறேன். நான் அந்த உடம்பெல்லாம் இப்போ வந்திருக்கேன் வளர்ச்சி.
அதான் மூலஸ்தானம்.
இல்லை, இதுதான் மூலஸ்தானம். இதை தான் வழிபட்டாங்க.
இப்போ மூலஸ்தானம் இதில் வழியாக பார்த்தீங்கன்னா இது காகம், இது வந்து காகம், இது வந்து வடை, இது வந்து இந்த நரி நரி நரி.
நதி.
அந்த கதையை வந்து இது இது எவ்வளோ காலமாக நீங்கள் எடுத்து
இது இந்த விசுவமடு படித்த வாலிபர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் கீழே தான் இங்கே குடியேற்றம் செய்தது. அந்த ஒரு காணியம் அதுலேருந்து ரோட்டிலேருந்து ரெண்டாவது காணியாக இருக்கிற சுருட்டு நாராசான்ற வீட்டில் கிணறு வெட்டிக்க அந்த கிணத்துலேருந்து எடுத்தது இந்த கல் எடுத்தது.
இந்த கல். ம். ஆனால் இது இந்த ஒரு சைடு இது வந்துருக்குன்னா மற்ற சைடு என்ன இருக்குது?
இந்த கல் மற்ற சைடில் வந்து பாருங்க, அந்த அரசனார் பயன்படுத்துகிற அந்த கமண்டலம் என்று சொல்லுவினம்.
ஆதிக்கு நான் வெளியே கிடக்குன்னு. ஆ
இதுதான் அந்த அரசனார் பயன்படுத்துகிற கமண்டலம்.
ஆ ரைட்டு.
அப்போ இதை வச்சுக்கொண்டு அப்புறம் இந்த கல்லை வச்சு ஒரு விநாயகர் வழிபட்டு அதிசய விநாயகர் அதிசயமாக கிடைச்சபடியே அதிசய விநாயகர் பேரை வச்சு
இந்த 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 டிசைனை பாருங்கள். பட்டம் கீழே மட்டும் நீட்டாக போய் கைப்பிடி மாதிரி இந்த இடத்துல வருது.
அப்போ கிணறு வெட்டிக்க இந்த கல் வந்து இந்த கோயிலேருந்து மூன்றாவது காணியில் இருக்க கிணறு.
சரி, இப்போ நாங்கள் அதிசய விநாயகரை பற்றி பார்ப்போம். இந்த அம்மா சொன்ன கதையில இருந்தால் எனக்கு ஒரு விஷயம் புலப்பட்டது என்னென்னா, நாங்கள் அந்த அந்த கல்லில் வந்து நாங்கள் என்ன பார்த்தோம்னு சொன்னால் நரி, வடை, காகம். ஆனால் இந்த அம்மா கதைக்கு ஒரு வசனம் சொன்னால் அது அப்படியே பார்த்தா பிள்ளையார் மாதிரி இருக்குமெண்டு. இது நான் ஒரு வீடியோவில் ஒரு வசனம் நான் வீடியோ எடுத்துக்கொண்டு கேட்க ஒரு விஷயமா யோசிச்சுட்டு விட்டுட்டேன். பிறகு இந்த வீடியோ நான் அடுத்த வீடியோ எடிட் பண்ணுவோன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு. அதை பார்க்க கிடக்குன்னு பார்க்க பிள்ளையார் மாதிரி கிடக்கு அந்த நரி, வடை, காகம். ஆனால் சுற்றி பார்த்தீங்க, நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார், உத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நரி, வடை, காகம். அதாவது வந்து நீங்கள் ரெண்டு விஷயமா பார்க்கலாம். அதாவது வந்து நாங்கள் வைல்டாக ஒரு விஷயத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து பிள்ளையாராகும். உத்து பார்த்தோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து இந்த நரி, வடை, காகம் என்ற இந்த கன்செப்ட் வந்து இருக்குது. இந்த இந்த கதை, அதாவது இந்த கல் எப்படி கிடைச்சன்ற ஒரு சம்பவம் சரியாக கிளியராக இல்லாட்டியும் ஒரே ஒரு விஷயம் தெரியுது. இதை வந்து அந்த கிணத்து அடையாளம் இருக்கிறபடியாக இது ஒரு கிணறு தோண்டேக்க, விவசாய தேவைக்காண்டி கிணறு தோண்டேக்க எடுக்கப்பட்டதாக நான் நம்பலாம். ஏனென்றால் அந்த இடத்துல கிணறு இருக்குது. அந்த பிள்ளையார் தோண்ட எடுக்கப்பட்ட இடம், அந்த கல் எடுக்கப்பட்ட இடத்துல வந்து என்ன இருக்குண்டா ஒரு கிணறு இருக்குது. ரெண்டாவது ஸ்டோரி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது விவசாயத்துக்கான தேவைக்காண்டியே இன்னும் ஊர் மக்களால் எடுக்கப்பட்டு இது தூக்கி கொண்டு போக கஷ்டம்னு சொல்லி டிராக்டரால் கட்டி தான் இழுத்து கொண்டு போனதுன்றது நம்பக்கூடிய மாதிரி கிடக்கு. மூன்றாவது விஷயம் வந்து அதில் வந்து பிள்ளையார் தெரியுது. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே இந்த பாட்டி வடை சுட்ட கதை, இந்த ஆதி கதை வந்து உள்ளுக்கு அடங்கியிருக்கு. ஆதி பிள்ளையார் என்ற பேரில் அந்த பிள்ளையார் முதல் மூலஸ்தானம், அதாவது முதல் வந்து அந்த கல்லை வச்சு தான் கும்பிட்டுருக்கணும். பிறகு டெவலப் பண்ணி கோயில் கட்டினோம். மூலஸ்தானத்துக்கு வேறு பிள்ளையார்லாம் இப்போ எல்லாம் செய்துட்டோம். ஆனால் ஆதி பிள்ளையார், அதாவது ஆதி விநாயகர்னு சொல்லி அந்த விநாயகரை தான் உள்ளே வச்சிருக்கணும். அந்த விநாயகரை அதை சுற்றி பெருசாக டெவலப் பண்ணாமல் அதை வந்து முதல் இருந்த மாதிரியே, இருந்த அளவுலேயே இருந்த மாதிரியே அப்படியே வச்சு வழிபட்டு கொண்டு வருகிறோம். சரி, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எந்த காலத்துக்குரிய பண்பாடு கலாச்சாரம், எந்த காலத்து மக்கள் இதை வணங்கிச்சினம், இல்லை எந்த காலத்து மக்கள் இதை உருவாக்கிச்சினம் என்ற கேள்வியோட இந்த வீடியோலேருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.